ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் சுகன்யா. இந்த வீடியோல வந்துட்டு நம்ம பியூர் வெள்ளியில கருங்காலி மாலையை பத்தியும் உத்ராட்ச மாலையை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஸோ நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். மதுரையில சிம்மக்கல் ரோட்ல அப்படியே சிக்னலுக்கு ஆப்போசிட்ல கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப்ல தான் கிடைக்குது. ஸோ இந்த மாலையை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு மாலை நம்ம வந்து கட்டித்தரோம். அதே மாதிரி நூத்தி எட்டு மாலையை வந்துட்டு நம்ம வந்து கட்டித்தரோம். கருங்காலி மாலையை பொறுத்தவரையும் நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேட் இருக்கும். அது மட்டும் இல்லாம கண் திருஷ்டிக்கு ரொம்பவே நல்லது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கோயில்ல இருந்து தான் நாங்கள் வாங்குறோம். வாங்கி வந்து இந்த மணியா நாங்கள் மாலையா வந்து கட்டி கொடுக்குறோம். இன்னொன்று, இது முழுக்க முழுக்க ஒரிஜினல் மட்டும்தான். இப்போ நம்மக்கிட்டே வந்துட்டு எனக்கு இத்தனை முகம் இருக்கு, அஞ்சு முகம் இருக்கு, ஆறு முகம் இருக்கு, ஒரு முகம் இருக்கு, எனக்கு இதுல வந்துட்டு மாலையா கட்டி கொடுங்க, ஐம்பத்தி நாலாவும் கட்டி கொடுங்க, நூத்தி எட்டாவும் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுவும் நாங்கள் வந்துட்டு செஞ்சு கொடுக்குறோம். இது வந்துட்டு பியூர் வெள்ளியில நாங்கள் வந்து பண்ணி தரோம். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல சைஸ் வெரைட்டிஸ் இருக்கு. அதாவது சின்ன சைஸும் இருக்கு, பெரிய சைஸும் இருக்கு. எது வேணா நீங்க வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க வெளியூர்ல இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு நேரடியா வர முடியாத சுச்சுவேஷன் இருந்தா நீங்க நாங்க வாட்ஸ்அப் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணி நாங்க வீடியோல கொடுத்துருக்குறோம். நீங்க அதை பார்த்துட்டு எங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்ல டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க வந்துட்டு ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்க வந்து உங்களுக்கு கொரியர் சர்வீஸும் பண்ணி தருவோம். நம்ம கிட்ட வேர்ல்டு ஃபுல்லாவும் இந்தியா ஃபுல்லாவும் கொரியர் வசதி இருக்கு. நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சில்வருக்குனே பிரத்யோகமா நாற்பது வருஷமா பாரம்பரியமா நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதுரையில சிம்மக்கல்ல அப்படியே சிக்னலுக்கு ஆப்போசிட்ல கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப்ல தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.